Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சிலருக்கு வந்து ப்ளவுஸ் போட்ட உடனே இந்த கழுத்து இருக்குது பார்த்தீங்களா, அது கரெக்டாக ஷோல்டரில் நிற்காம கை பக்கமாக அந்த மாதிரி வழுவிக்கிட்டே போகும். அதை எடுத்து எடுத்து விடுறதே வேலையாக இருக்கும். இந்த மாதிரி தப்பு எதனால் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டு காரணத்தால் தான் வருது. ஃபஸ்ட்டு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து கழுத்தோட அகலம் வந்து ப்ளவுஸில் இருக்கிறத விட ஒரு 1/4 இன்ச்சு அதிகப்படுத்தினாலோ ஒரு அரை இன்ச்சு அதிகப்படுத்தினாலோ வந்து இந்த ப்ராப்ளம் வந்து ஃபஸ்ட்டு வரும். அப்படி இல்லைன்னா ஷோல்டர் வந்து நம்ம அரை இன்ச்சு தான் விட்டுருப்போம். அரை இன்ச்சு விட்டு கரெக்டாக அந்த அரை இன்ச்சில் நம்ம ஸ்டிச்சிங் வந்து போடாமல் 1/4 இன்ச்சுக்கு போட்டிருந்தோம் அப்படின்னாலுமே அந்த தப்பு வந்து நமக்கு வரும். ப்ளவுஸ் வந்து கரெக்டாக ஷோல்டரில் நிற்காம நழுவிக்கிட்டே போகும். சில பேர் வந்து பார்த்திங்கன்னா ஷோல்டர் அந்த மாதிரி மார்க் பண்ணிவிட்டு இவ்வளோ கானம் விட்டுருவாங்க. இவ்வளோ கானம் விட்டுட்டு நம்ம தையல் போடும்போது பார்த்திங்கன்னா இவ்வளோ தான் தையல் போடுவாங்க. அந்த மாதிரி தையல் போடும்போது பார்த்திங்கன்னா கரெக்டாக வந்து ஷோல்டரில் நிற்காம இந்த மாதிரி நழுவிக்கிட்டே போகும். அதுக்கப்புறம் நம்ம ஷோல்டரில் எல்லாம் கொஞ்சம் பிடிச்சா தான் கரெக்டாக அந்த நமக்கு வந்து ப்ளவுஸ் வந்து ஷோல்டரில் நிற்கும். இது ஒரு தப்பு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ப்ளவுஸ் வந்து மார்க் பண்ணும்போது கரெக்டாக இந்த மாதிரி இந்த அகலத்தில் வச்சு இப்படி மார்க் பண்ணிடுவாங்க சில பேர். அந்த மாதிரி மார்க் பண்ணும்போது கழுத்து அகலம் வந்து ரொம்ப அதிகமாகிட்டுனா அப்படின்னாலுமே நமக்கு வந்து கை பக்கமாக வந்து கீழே ப்ளவுஸ் வந்து இழுக்கும். அதனால் பிகினர்ஸ் வந்து தப்பெல்லாம் பண்ணாமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, ப்ளவுஸ் வந்து மார்க் பண்ணும்போதே இந்த மாதிரி நீங்கள் ரெண்டு விரலால் கழுத்தோட கீழே ரவுண்ட் இருக்குது பார்த்தீங்களா, இதை பிடிச்சிட்டு ப்ளவுஸை இந்த மாதிரி இழுத்து வைங்க. உள்பக்கமாக இழுத்து வச்சுக்கோங்க. உள்பக்கமாக இழுத்து வச்சுட்டு அதுக்கப்புறமா மார்க் பண்ணிவிட்டு எக்ஸ்ட்ரா 1/4 இன்ச்சு வெளியே மார்க் பண்ணணும். ஓகேவா? இந்த மாதிரி தப்பு வந்து மெயினான காரணம் வந்து இதனால தான் வருது. நம்ம ப்ளவுஸ் அப்படியே வச்சுட்டு கழுத்து வந்து கீழே வந்து உயரம் மார்க் பண்ணிடுவோம். மேலே வந்து இப்படி சும்மா இப்படி இழுத்து வச்சுட்டு இப்படி மார்க் பண்ணிடுவோம். மார்க் பண்ணிவிட்டு 1/4 இன்ச்சு இந்த மாதிரி மார்க் பண்ணும்போது பார்த்திங்கன்னா கரெக்டான அளவே நமக்கு இங்கே தான் வருது. எக்ஸ்ட்ரா அளவு இங்கே வருது. இதில் கட் பண்ணி இதில் தையல் போட்டால் தான் நமக்கு வந்து ஷோல்டர் வந்து கரெக்டாக வந்து நிற்கும் ஷோல்டரில் ப்ளவுஸு. அந்த மாதிரி இல்லாத போது இந்த அளவுக்கு நம்ம இங்கே தையல் போட்டோம் அப்படின்னா இவ்வளோ துணி அப்போது இவ்வளோ கேப் வருது பார்த்திங்களா. அப்போ இந்த கேப்புக்கு வந்து ப்ளவுஸ் வந்து கரெக்டாக நமக்கு ஷோல்டர் இந்த மாதிரி நிற்காம இந்த மாதிரி தான் நழுவிக்கிட்டே போகும். அதனால் ப்ளவுஸோட கழுத்து வந்து நமக்கு ரவுண்டு கழுத்தோ இல்லை யூ கழுத்தோ இல்லை போட் நெக் கழுத்தோ அந்த மாதிரியெல்லாம் இருக்கும்போது இந்த ரவுண்டு வந்து பார்த்திங்கன்னா கீழே வந்து அகலமாக தான் இருக்கும். அது நம்ம போட்ட ப்ளவுஸ் அப்படின்னாலுமே இந்த மாதிரி நல்லா விரிஞ்சு விரிவாக தான் இருக்கும். ஆனால் நம்ம வந்து மார்க் பண்ணும்போது அப்படி மார்க் பண்ணக்கூடாது. ஓகேவா? ஷோல்டரில் நிற்காம ப்ளவுஸ் வந்து கீழே நழுவிக்கிட்டே வருது அப்படிங்கிற மிஸ்டேக் வரவே வராது. கரெக்டாக வந்து நம்மளுக்கு ஷோல்டரில் வந்து ப்ளவுஸ் வந்து நிற்கும். இன்னொரு தப்பு வந்து என்னென்னா, ஏற்கனவே நான் சொன்னேன் பார்த்தீங்களா, ஷோல்டருக்கு வந்து தையலுக்காக அரை இன்ச்சு விட்டுருந்தோம் அப்படின்னா அந்த அரை இன்ச்சில் தான் நம்ம தையல் போடணும். அரை இன்ச்சு விட்டுட்டு கால் இன்ச்சில் தையல் போட்டாலோ இல்லை அதுக்கும் குறைவாக தையல் போட்டாலோ நமக்கு வந்து ப்ளவுஸ் வந்து ஷோல்டரில் நிற்காம நழுவிக்கிட்டே தான் போகும். இந்த ரெண்டு தப்பும் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா ப்ளவுஸ் வந்து ஷோல்டரில் விட்டு இறங்காமல் கரெக்டாக இருக்கும். ரெண்டு காரணத்தை மட்டும் நீங்கள் சரி பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ப்ளவுஸை வந்து கட் பண்ணி ஸ்டிச் பண்ணிங்கன்னா தப்பு வராது. இந்த மெத்தடை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.